நேயர்களே பார்த்துக்கோங்க. வந்து நீங்கள் சேனலோட பேரை சொல்லுங்கள், உங்களுக்கான டிஸ்கவுண்ட் அவர் கொடுப்பாரு. கோழி அவங்ககிட்ட வாங்குறீங்க, 10 கோழி வாங்குறீங்க, டெய்லி 10 10 முட்டை வச்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு விற்க தெரியலனா இவங்ககிட்ட திரும்ப கொடுத்துடலான்றாங்க. உங்ககிட்ட எக் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணிடுவாங்க.
100 கோழிக்கு மேலே நீங்கள் கேட்குறதா இருந்தால் டிரான்ஸ்போர்ட் கம்பல்சரி நம்மளே பண்ணி கொடுத்துடலாம்.
முன்ன சோனாலிக்காக நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். பண்ணை ஓனர் பக்கத்துலாம் இருக்காரு. இப்போ முன்ன நம்ம சிக்கா இருக்கும் போது வீடியோ ஷூட் பண்ணோம். இந்த டைம் வந்து சிக்கில் இருந்து எக்லிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. இன்னொரு 1 மந்த்துக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். மீதி தகவல் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பண்ணை ஓனர்கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கங்க.
வணக்கம், எல்லா டிஜிட்டல் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 3.5 மாதத்தில் குஞ்சுங்க இருக்குது. எல்லாம் கூவுது, மெரிக்கிற ஸ்டேஜும் வந்துச்சு. இப்போதைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போனால் ஒரு சிலவங்க வந்து புதுசாக திரும்ப ஒரு இடத்துல வந்து முட்டைக்க லேட் ஆகிடும். இந்த நீங்கள் இந்த சைஸ்லேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கரெக்டாக உங்ககிட்ட பழக்கத்துக்கு 1.5 மாதம் அந்த டைமில் பிடிச்சிச்சின்னா கரெக்டாக உங்ககிட்ட வந்தீங்கன்னா முட்டைக்கிற ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது இப்போதைக்கு.
ஓகே, இன்னொரு 1.5 மாதத்துக்குள்ளே வந்து முட்டை போடக்கூடிய தன்மைக்கு வந்துடும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்,
இப்போதைக்கு எதுவும் முட்டை வைக்கல.
இப்போதைக்கு எதுவும் முட்டைகளை சேவல் எல்லாம் கூவுற ஸ்டேஜ் வந்துச்சு. பொட்டைங்கெல்லாம் அதோட சைஸான சைஸே வந்துடுச்சுங்க. எல்லாம் பார்க்க பொட்டை கோழிக்கான அந்த அம்சம் வந்துச்சு. வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்தாங்க, ரொம்ப நன்றி. அது நான் நன்றி சொல்லியே ஆகணும்.
ரொம்ப சந்தோஷம், நம்ம வீடியோ பார்த்துட்டு சேல்ஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்க.
வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் வந்துட்டாங்க. ஜென்யூன் கஸ்டமராக பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாருமே 300 சிக்ஸு 500 சிக்ஸு கேட்டு அழகாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் சேனல் நேம் சொல்லி யாருன்னா வந்தாங்கன்னா கன்ஃபார்மாக நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணலாம்.
ஓகே, இப்போ சொன்னதுக்கு நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. வந்து நீங்கள் சேனலோட பேரை சொல்லுங்கள், உங்களுக்கான டிஸ்கவுண்ட் அவர் கொடுப்பாரு. கொடுக்கலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து பைபேக் ஆப்ஷன் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
அதாவது பைபேக்னா கோழி வந்து முட்டை வைக்கும். முட்டை வச்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து 500 பெண் கோழி எடுத்துகிட்டு போயிட்டேன், முட்டை வச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு முட்டையை சேல்ஸ் பண்ண தெரியலனா நீங்கள் ஒரு ஆப்ஷன் சொல்லியிருந்தீங்க, முட்டையை வந்து எங்ககிட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
100% அது வந்து ஜென்யூன் பிரதர். இப்போ நம்மக்கிட்ட நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க, நம்மக்கிட்ட எடுக்கிற கோழிக்கு மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். இல்லை எங்ககிட்ட ஆல்ரெடி கோழி இருக்குது, முட்டை இருக்குது எடுத்துக்கோன்னா அது நம்மளால் பண்ண முடியாது. திரும்பி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, 100% ஜென்யூன். நம்மக்கிட்ட எடுக்கிற கோழிங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட இப்போ 500 குஞ்சு எடுத்துன்னு போகிறீங்களா, உங்ககிட்ட முட்டை வைக்குதா, என்கிட்ட 300 முட்டை இருக்குப்பா எடுத்துக்கிறியாப்பானா அதுவும் சொல்லிடுறேன். நம்ம சரௌண்டிங் நம்ம செஞ்ச சுற்றி 30 கிலோமீட்டருக்குள்ளே எங்கே நீங்கள் கோழி எடுத்தாலும் இப்போ முட்டை எங்ககிட்ட 100 முட்டை இருக்குது, 200 முட்டை இருக்குன்னா நீங்கள் 2 நாள் இப்போ நீங்கள் 100 முட்டை வைக்குது, நாளைக்கு 100 முட்டை வைக்குதுன்னா நீங்கள் சேர்த்து நீங்கள் ரெண்டாவது நாள்லாம் நீங்கள் அமுச்சு விட்டீங்கன்னா எங்கள் கையில் டெலிவரிக்கு வந்து கையில் சேர்ந்தால் அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு போட்டு விட்ருவோம்.
அதுதாங்க மொத்தத்துக்கு இதனுடைய விஷயம் என்னன்னா, கோழி அவங்ககிட்ட வாங்குறீங்க, 10 கோழி வாங்குறீங்க, டெய்லி 10 10 முட்டை வச்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு விற்க தெரியலனா இவங்ககிட்ட திரும்ப கொடுத்துடலான்றாங்க. இவங்க இருக்கக்கூடிய பிளேஸ் பார்த்தீங்கன்னா செஞ்சி பக்கத்தில் இருக்காங்க. செஞ்சிலேருந்து 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இவங்க டேரெக்டாக எடுத்துப்பாங்க. மினிமம் இவ்வளோ முட்டைன்ற மாதிரி. 30 கிலோமீட்டர் தாண்டி போகுதுன்னா டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் தான் போட்டுக்கணும். இவங்ககிட்ட எக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணிவிடுவாங்க. சரிங்களா?
30 கிலோமீட்டர் மேலே எடுக்க மாட்டேன்னா இல்லை, 30 கிலோமீட்டர் மேலே உங்களால் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும்னா நீங்கள் தாராளமாக பஸ்ஸுலேயோ இல்லை வர போகிற வண்டியில் நீங்கள் எது வச்சு அமிச்சாலும் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா இப்போ கைக்கு வந்து ஒரு வந்துச்சு, டெலிவரி ஆயிடுச்சு, நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டோன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துடலாம்.
ஓகே வியூவர்ஸ், சிலர் போட்ட கமெண்ட்டில் வந்து உண்மையிலே எனக்கு தூக்கம் வரல. ப்ரீமியமாக என்ன இது உருட்டுறீங்க அது இதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் நிஜமாவே அந்த ஒரு விஷயத்துக்காக தான் மெயினாக நான் அடுத்த Part 2 வந்து கன்ஃபார்மாக இந்த விஷயத்தை எடுத்து நம்ம கேட்டாகணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வந்தேன். ஓகேங்க, ப்ரீமியம்னு ஒன்று சொன்னீங்க, வண்டி மற்ற டைல்ஸில் இருக்கிற மாதிரி ப்ரீமியம் சொன்னீங்க.
ஆமாம் பிரதர்,
என்னோடய வியூவர்ஸும் வேறு கமெண்ட்டில் போட்டு கலாய்ச்சி விட்டாங்க, என்னடா உருட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ப்ரீமியம்னா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
ப்ரீமியம் நம்ம சொல்லியும் கமெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா சொல்கிறவங்க வந்து 1000 சொல்லின்னு தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம பாக்ஸோட அவங்க வந்து காட்டுறோம், நாங்கள் பாக்ஸ் நம்ம எடுத்தது குஞ்சாக இருக்குன்னு பாக்ஸை நாங்கள் காட்டுறோம்.
ஓகே, இது இப்போ ஃப்ரண்ட் வீடியோவில் பேக்ரவுண்ட் வீடியோ இப்போ வந்து மாண்டேஜ் வீடியோவில் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
நம்ம வந்து காமிக்கிறோம் பாருங்கள். அது இந்த சோனாலி ப்ரீமியம் போட்டிருக்காங்கன்ட்டு அதில் வந்து ஸ்கேனரும் வரும். நீங்கள் வேணால் அப்படி நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் அந்த ஸ்கேனர் கூட ஸ்கேன் பண்ணி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம எங்கேருந்து கோழி இறக்கிறோம் உத்தரகாண்டு அந்த கோழி பண்ணையோட நேமோடு வரும் நம்மளுது உத்தரகாண்டில்.
ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து நம்ம சேனல்லேருந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கால் பண்ணுறாங்க, பையிங் நடந்துக்கிட்டு இருக்கா, வாங்குறாங்களா?
இப்போ ஆல்ரெடி எல்லாமே மூவிங் ஆகிட்டு தான் ப்ரோ இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட், அது மட்டும் உங்கள் சொல்லிக்கோங்க.
ம்
கால் பண்ணுங்கள், தப்பே இல்லை. நீங்கள் கால் பண்ணுங்கள், கொஞ்சம் அன்டைமில் பண்ணாங்க, ஒரு 10 மணிக்கு மேலே ஏன்னா பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்து காலைல வேறு ஒரு ஒர்க் பண்ணிட்டு தான் வந்து நம்ம இங்கே கோழி பண்ணி பார்த்துட்ருக்கோம். நீங்கள் அன்டைமில் பண்ணும்போது நீங்கள் ஃபோன் பண்ணி ஜென்யூன் கஸ்டமர், நான் யாரையும் தப்பாலாம் சொல்ல, ஃபோன் பண்ணுறவங்க எல்லாமே நான் டீட்டெயில்ஸ் என்னான்னு கேட்குறீங்க, எல்லாம் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஃபோன் பண்ணி எல்லாம் பேசிட்டு போறீங்க, எனக்கு 10 கோழி போதும், 5 கோழி போதும்னு சொல்லிட்டீங்க. 5 கோழி 10 கோழின்றவங்களாம் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிட்டு நம்பர் கொடுத்துருங்க ப்ரோ. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்துட்டீங்கனாலே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி,
நீங்கள் 50 கோழியாக இருந்தாலும் சரி, 100 கோழியாக இருந்தாலும் சரி, இப்போ 100 கோழிக்கு மேலே நீங்கள் கேட்குறதா இருந்தால் டிரான்ஸ்போர்ட் கம்பல்சரி நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த குறையும் கிடையாது. நாங்கள் எந்த ஆட்சேபனையும் இல்லை. நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற போல் சொல்லிட்டு நீங்கள் வந்து நேர்லேயே பார்த்துட்டு எடுத்துக்கலாம். அதை விட்டு இங்கே டிரான்ஸ்போர்ட் இங்கே பண்ணுவீங்களா? ஒருத்தர் ஃபோன் பண்ணி ராமேஸ்வரத்துக்கு பண்ணுங்கன்றீங்க, கன்னியாகுமரி சொல்கிறீங்க, பண்ணுறது பிரச்சனை. இப்போ நீங்கள் 200 குஞ்சு 300 குஞ்சு சொன்னீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம் ட்ரெயினில், பிரச்சனையே இல்லை. நீங்கள் ஃபோன் பண்ணி நான் அது போல் கன்னியாகுமரியில் இருக்கேன், எனக்கு 20 குஞ்சு தாங்க, 10 குஞ்சு தாங்க, நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு நமக்கு என்ன ஆகுது, அதை பார்க்கணும்ல நம்ம.
இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வரைக்கும், 100 குஞ்சு வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் லாங்காக இருந்தாலும் கன்னியாகுமரி இருந்தால் கூட அவங்க டெலிவரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஒரு 5 குஞ்சு 10 குஞ்சு அப்படின்னும் போது கொஞ்சம் நியர்பை இருக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. லாங்கில் இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் போடும்போது வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது, செட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. கம்மியாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நேரில் வந்து பை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா கால் பண்ணக்கூடிய டைமிங் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மார்னிங் 10 o'clockலேருந்து ஈவினிங் ஒரு 6 o'clockக்குள்ளே மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா இது மட்டும் இல்லாமல் அவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்து பிஸ்னஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஸோ பகல் டைமில் மார்னிங் 10 to ஒரு 6 o'clockக்குள்ளே பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் என்ன தகவல் டவுட் வேணாலும் கேட்டுக்கலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த இது சோனாலி நார்த் இந்தியா பிராண்ட் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
பார்த்தா கொம்புலேயே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கு மேலே ஏறி சிறுவிடை மாதிரி.
ஆமாம் பிரதர், நீங்கள் வேணால் வீடியோவில் காமிங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தீனி சாப்பிட்றது தண்ணி கொடுக்குறது மட்டும்தான் கீழே மேய்ஞ்சிட்டு இருக்கும். மற்றபடி எல்லாமே அதோட சோனாலி வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரத்துலேயும் டாப்பில் தான் உட்காரும். ஏன்னா சிறுவடை வெரைட்டியில் கீழே மேக்ஸிமம் தீனி சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் மேய்ஞ்சிட்டு இருக்குமே தவிர மற்றபடி எல்லாமே நீங்கள் இதுக்குன்னே நாங்கள் தனியாக கட்டெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். பாருங்கள், என்ன வீடியோவில் காட்டுவார், கட்டெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். ஃபுல்லாக மேலே தான். நைட் டைமில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இப்போ இருக்கிற 600 700 குஞ்சு இருந்தாலும் 700ல் ஒரு 100 200 மட்டும்தான் கீழே தீனி தண்ணிக்கு மட்டும்தான் இறங்கி இருக்கும். மற்றபடி எல்லாமே கட்டையில் மட்டும்தான் உட்காந்துருக்கும். இது அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாக மரத்தில் உட்காந்துருக்கும்.
சரி, ஓகேங்க. நமக்கு போதுமான அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோவே நம்ம எல்லாமே டீட்டெயில் சொல்லியிருப்போம். அதனுடைய லிங்க் வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் வைக்கிறேன். கீழே வந்து ஆட் டூர்னு இருக்கும், கீழே இருக்கும். இந்த இடத்துல கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் கை வச்சுருக்கேன், இந்த இடத்துல இருக்கும். இங்கே கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோட ஃபுல் லிங்க் இருக்கும். அதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நம்ம பார்ட் 2ல் ஒன்று சொல்லப்படாத, அதாவது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் முட்டை வைக்கக்கூடிய ஸ்டேஜில் வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அந்த ஸ்டேஜுக்கு வந்து வீடியோ எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகே, இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து நான் யூஸ்ஃபுல்லாக வீடியோ எடுத்து கொடுத்துருக்கேன் நான் நம்புறேன். புதுசாக பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணி விட்டுருங்க. Thank you.